தெய்வம் தந்த திவ்ய குமாரன் வந்தார் வந்தார், ஏழை எந்தன் மீதிறங்கி வந்தார் வந்தார், வந்தார் வந்தார். தெய்வம் தந்த திவ்ய குமாரன் வந்தார் வந்தார், ஏழை எந்தன் மீதிறங்கி வந்தார் வந்தார், வந்தார் வந்தார். இருளில் அருணோதயம் போல வந்தார் வந்தார், இருளில் அருணோதயம் போல வந்தார் வந்தார். மறைநூல் கூறும் உண்மை நிறைவேற்ற வந்தார், மறைநூல் கூறும் உண்மை நிறைவேற்ற வந்தார். தெய்வம் தந்த திவ்ய
குமாரன் வந்தார் வந்தார், ஏழை எந்தன் மீதிறங்கி
வந்தார் வந்தார், வந்தார் வந்தார். அளவில்லாத அன்புடன் நின்று வந்தார் வந்தார், அளவில்லாத அன்புடன் நின்று வந்தார் வந்தார். நிலையில்லாத மீட்பை நீர் தந்தார் தந்தார், நிலையில்லாத மீட்பை தேடி தந்தார் தந்தார். தெய்வம் தந்த திவ்ய குமாரன் வந்தார் வந்தார், ஏழை எந்த
மீதிறங்கி வந்தார் வந்தார், வந்தார் வந்தார்.
மீண்டுமாக அனைவருக்கும் மாலை வணக்கம். இங்கே வந்திருக்கிற அனைத்து ரொட்டேரியன்கள், ரோட்டரி பெண்மணிகள், ஆனர்ஸ் மற்றும் நம்முடைய டிஜி, அவருடைய துணைவியார், மற்றும் district officials, regional secretaries, all the presidents அனைவரையும் கிறிஸ்மஸ் டீமின் சார்பாக உங்கள் யாவரையும் இந்த நாளில் நாங்கள் வருக வருக என்று வரவேற்கிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்வுகளை நீங்கள் கேட்டுக்கொள்கிறேன். Thank you so much.
ஆளுநரும் நமது பல்லவ மன்னன் புதல்வர் ரொட்டேரியன் பி பரணிதரன் அவர்களை கிறிஸ்துமஸ் தின துவக்க உரையும் கிறிஸ்துமஸ் வாழ்த்தினையும் வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
Good evening friends. சத்தமே இல்லை. Good evening. Yes, Rotary District 3231 Christmas மற்றும் நியூ இயர் செலிப்ரேஷன் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள நமது மாவட்டத்தினுடைய ரோட்டரி நண்பர்களே, ரோட்டரி நங்கைகளே, ரோட்டரி குழந்தைகளே, இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்து மிக நேர்த்தியாக வடிவமைத்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய Christmas chairman Rotarian doctor Thiagarajan அவர்களே, New Year chairman Rotarian DK Saravanan அவர்களே, கிறிஸ்மஸ் குழுவை சார்ந்த ரோட்டரி நண்பர்களே, நியூ இயர் குழுவை சார்ந்த ரோட்டரி நண்பர்களே, டிஜிஎன்டி ரொட்டேரியன் ரவிக்குமார், வரவிருக்கக்கூடிய ஸ்ரீதர் பலராமன் சார், JKN Palani அண்ணா மற்றும் கே பாண்டியன் சார், இங்கே வருகை புரிந்து சிறப்பிக்க உள்ள நமது வேலூர் மாநகரத்தின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கார்த்திகேயன் எம்எல்ஏ அவர்கள், மண்ணின் மைந்தை நமது மேயர் திருமிகு வணக்கத்துக்குரிய சுஜாதா ஆனந்தகுமார் அவர்கள், First Lady Rotarian Mahalakshmi, Assistant Governor Admin Rotarian Basheer, Rotarian Kannan, Rotarian Umashankar, District Secretaries Rotarian Dinesh Perumal, வருகை புரிந்துள்ள உதவி ஆளுநர்கள் மற்றும் டிஜிஎன்டி உள்ளிட்ட அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நிகழ்ச்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு காம்போ ரெஜிஸ்ட்ரேஷனாக நம்ம போட்டிருந்தோம். ஒரு முதல் முயற்சியாக நம்ம மாவட்டத்தில் வந்து ஒரு காம்போ ரெஜிஸ்ட்ரேஷன் கிட்டத்தட்ட ஒரே ஒரு சிங்கிள் காம்போலேயே வந்து 1400 ரிஜிஸ்ட்ரேஷன் வந்தது. மாவட்டத்தில் மிகப்பெரிய சாதனை. முதல் முதலாக இந்த முயற்சி எடுத்ததுக்கு நீங்கள்லாம் வந்து வெற்றியாளர்களாக இதை சாதிச்சு காட்டிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி ரொம்ப பவர் பேக்டு ப்ரோக்ராம் நிறைய இருக்குது. இன்னும் ஒரு 1 ஹவருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஹாலே வந்து வேறு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமாக இருக்கட்டும், டிவி சீரியல் ஆர்டிஸ்ட்டு, நிறைய காமெடி சீரியல் எல்லாமே வந்திருக்காங்க, கேபிஒய் சாம்பியன்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில் வந்து வருகை புரிந்துள்ள நமது மாவட்டத்தின் அனைத்து நண்பர்களுக்கும், இங்கே வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் சம்பத் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கிறிஸ்மஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கொண்டாடப்படும். நமது மாவட்டத்திலே பல ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. அந்த வகையிலே இன்று முதல் நிகழ்ச்சியாக இந்த ஈவெண்ட்டில் கிறிஸ்மஸ் செலப்ரேஷன், இந்த கிறிஸ்மஸ் செலப்ரேஷனை ரொம்ப அழகாக வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். நிறைய ஒரு கிறிஸ்மஸ்க்கான ஒரு ஆம்பியன்ஸை உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கேப் கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தைங்களாம் கேப் போடுங்க, அழகாக அந்த கேப்போட ஒரு ஃபோட்டோ எடுத்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா கீழே இருக்கக்கூடிய எல்லா குழந்தைங்களும் மேலே வர சொல்லுங்கள், எல்லா பெரியவங்களும் மேலே வர சொல்லுங்கள்.
நிகழ்ச்சி வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கோஆப்ரேஷன் கண்டிப்பாக வேணும். நீங்கள் வந்து பொறுமையாக இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு கடைசி வரையில் என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்து ரொம்ப பேசுகிறதுக்கு இல்லாமல் குறைவாக பேசுகிறதா பேச வேண்டிய சூழ்நிலை நாங்கள் இருக்கோம். நிறைய என்டர்டெயின்மெண்ட் தான் வந்து ப்ரோக்ராம். ஏன்னா நிறைய லேடிஸ்கள் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது நிறைய ரோட்டரி பற்றி பேசிட்டே இருந்தால் அடுத்த நிகழ்ச்சிக்கு வரமாட்டாங்க. அது நிறைய சிரிக்கிறீங்க, உங்களை பார்த்தாலே தெரியுது. அதனால் நிறைய நாங்கள் வந்து டைம் எடுத்துக்க மாட்டோம். நிறைய பேசுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும். அடுத்ததாக நமது கிறிஸ்மஸ் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறும். Thank you.
ஆளுநர் உள்ளிட்ட ரோட்டரி நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்து பிறப்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மன்னன் இயேசு மாளிகையில் பிறப்பார், மன்னன் இயேசு மாளிகையில் பிறப்பார் எனும் எண்ணம் நிறைந்த மனிதர் மத்தியில் மாட்டிடை குடிலில் வந்து பிறந்து, மாட்டிடை குடிலில் வந்து பிறந்து இல்லாதோர்க்கும் இயலாதோர்க்கும் நம்பிக்கை ஒளிக்கீற்றாய் நம்மிடை தோன்றினார். இல்லாதோர்க்கும் இயலாதோர்க்கும் நம்பிக்கை கீற்றாய் நம்மிடை தோன்றினார். கிறிஸ்து பிறப்பின் பண்டிகை இங்கே ரோட்டரி நட்பாய் கொண்டாடும் மகிழும் நாளிது நன்றாய் கூடிங்கு வந்தோம். கிறிஸ்து பிறப்பின் பண்டிகை இங்கே ரோட்டரி நட்பாய் கொண்டாடி மகிழும் நாள் இது நன்றாய் கூடிங்கு வந்தோம். தன்னிலை இதுவென முன்னிலை உயர்ந்து, தன்னிலை இதுவென முன்னிலை உயர்ந்தோர் தன் பின் நிலை மனிதர்க்கும் கரம் கொடுத்து மகிழும், தன் பின் நிலை மனிதருக்கும் கரம் கொடுத்து மகிழும் பகிர்தலின் திருநாள் கிறிஸ்துமஸ் பெருநாள். அன்பும் அமைதியும் அனைவரும் நிலைத்திட, அன்பும் அமைதியும் அனைவரும் நிலைத்திட, அன்பை விதைத்து அறுவடை புரிந்திட விண்ணின் தேவன் மண்ணில் வந்த மகிழ்வின் திருநாள். மகிழ்ச்சியும் தாட்சியும் மனிதர்கள் உணர்ந்திட, மகிழ்ச்சியும் தாட்சியும் மனிதர்கள் உணர்ந்திட, மண்ணில் யாவரும் சமமென உணர்ந்திட, மண்ணில் யாவரும் சமமென உணர்த்திட கொண்டாடி மகிழும் ரோட்டரி திருநாள். இருப்பவர் கொடுப்பதால் இல்லாதவர் மகிழ்வர், இருப்பவர் கொடுப்பதால் இல்லாதவர் மகிழ்வர். பகிர்தல் என்றொரு பண்பை பிறருக்கு உள்ளம் முழுவதும் உணர்ந்திடும் திருநாள். பகிர்தல் என்றொரு பண்பை பிறருக்கு உள்ளம் முழுவதும் உணர்த்திடும் திருநாள். மீட்பர் வருவார் மீளா இன்பம் மீட்டித் தருவார், மீட்பர் வருவார் மீளா இன்பம் மீட்டு தருவார் என ஏங்கும் மக்களுக்கு விடுதலை திருநாள் என எல்லோர் வாழ்விலும் அன்பை நிறைத்து அகமகிழ்வோடு கொண்டாடி மகிழ்வோம். Happy Christmas. Thank you friends.